Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி நம்ம சேமியா வச்சு ஒரு புட்டு செய்வோம் வாங்க. அதுக்கான எல்லாத்துலேயுமே நாட்டு சக்கரை போடுறோம். இதில் இன்றைக்கி கொஞ்சம் நம்ம ஜீனி கலந்துக்குவோம், வெள்ளை சக்கரை போட்டுக்குவோம், ஏலக்காய் தூள், தேங்காய், இதுங்களை வச்சு தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்வோம்னு பார்ப்போம் வாங்க. இதில் கொஞ்சம் நம்ம தூள் உப்பு போட்டுக்குவோம். நல்லா தண்ணியில் கலக்கிட்டு நம்ம அரை பாக்கெட் காணும் சேமியா போட்டுக்குவோம். ஒரு 3 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும் அப்படியே அந்த தண்ணியில், அவ்வளோதான். அதுக்காட்டி நம்ம தேங்காய் திருவிப்போம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்குள்ளே எடுத்து வடிகட்டிடணும், இல்லைன்னா கொல கொலன்னு போயிடும். இதேமாரி பதமாக எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான சர்க்கரை போட்டுக்குவோம். நான் ஒரு அரை கிலோ சேமியா போட்டிருக்கேன், அதுக்கு தகுந்த போட்டிருக்கேன். இப்போ ஏலக்காய் தூள், இதை திருவுன தேங்காய், இதை இப்போ நல்லா கிளறிக்குவோம். கிளறிட்டு இதை பாருங்கள், நான் இட்லி தட்டியில் நெய் தடவி வச்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது வாசனை இல்லாத எண்ணெய் வேணாலும் தடவிக்கலாம். அள்ளி இந்த கொத்தில் அப்படி அழகாக வச்சிருவோம் தட்டில். அப்படியே பொழு பொழுன்னு வைக்கணும், அமுக்கி வைக்கக்கூடாது. சர்க்கரை போட்டிருக்குமே வேகாது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம தான் தண்ணியில் ஊற வச்சிட்டோமா, அதனால் தாராளமாக வெந்துடும். நீங்கள் புட்டை வைக்கிற புட்டு மேக்கர் இருந்தால் அதில் கூட வச்சு அவிச்சிக்கலாம். இப்போ சட்டியில் வச்சு அவிப்போம் வாங்க. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு கொத்தாக வச்சு எடுத்துக்குவோம். ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம் வந்தாலே போதும். ஏன்னா நல்லா ஊறி இருக்கா, அதனால அந்த தேங்காய் எங்கெல்லாம் சேர்ந்து வெந்து எடுக்கும்போது நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துருவோம். அழகாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இதேமாரி அழகாக செய்யுங்க. நம்ம ஒரு சின்ன சின்ன கிண்ணங்கள்லேயும் நெய் தடவி இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கலாம்.
இப்படி நீங்களும் ஒரு அவசரமான ஒரு காலை உணவு செய்யணுன்னா, காலையில் டிஃபன் பண்ணால் இதுமாரி அழகாக பண்ணிவிடுங்க. நான் இதுலேயே இனிப்பெல்லாம் இருக்கும். இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு டேஸ்ட் வேணுன்னா இதில் வந்து நான் தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் வெள்ளை சக்கரை கலந்து வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி இதில் ஊற்றி பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா டிப் பண்ணி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இதேமாரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ கொடுங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.